செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துல குழவி கொட்டியதுனால பெண் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எனது குழவி கொட்டதுனால உயிரிழப்பா அப்படின்னு கேட்கும் பொழுதே ஷாக்கிங்கா இருக்குல்ல. இது உண்மையா நடந்த சம்பவம் தான். குளவிகள் துரத்தி துரத்தி கொட்டியதுனால 4 பேர் காயமடைஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி குளவி கொட்டுவதால உயிரிழப்பு ஏற்படும் சம்பவங்கள் அதிகரிக்கிற வேளையில குளவி கொட்டினா என்ன நடக்கும், குளவி கொட்டாம இருக்க நாம என்ன செய்யணும், குளவி கொட்டிட்டா என்ன செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் விரிவா இப்ப நம்ம பார்க்கலாம். குளவின்னு சொன்னதுமே நமக்கு நினைவுக்கு வருது அது வீரியமா கொட்டுறது தாங்க. கடுமையா பேசுறவங்க கிட்ட குளவி போல கொட்டாதுன்னு யதார்த்தமா பேசியிருப்போம். இது எவ்வளவு உண்மைன்னு குளவிய தேனியோட ஒப்பிட்டாதான் தெரியும். ஆமா, ஒரு தேனி கொட்டுறது அப்படின்னா அது கொட்டுற உறுப்பை இழந்துவிடும். ஆனா குளவிகள் அப்படி கிடையாது. குளவிகளுக்கு இருப்பது ஊசி போன்ற கொடுக்கு. ஒரு முறை கொட்டுறதால அது ஒடிந்து போகாது, மாறி மாறி கொட்டும். நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் இடையில ஒல்லியா இடுப்பு பகுதி வச்சிருக்கோம் இந்த ஒல்லி குச்சி உடம்புக்காரிங்க ஆவேசமா கொட்டும் போதுதான் உயிரிழப்பு ஏற்படுது. அது என்ன ஒல்லி குச்சி உடம்புக்காரின்னு சொல்றீங்களேன்னு நீங்க கேட்கலாம். ஏடிஎஸ் கொசுவை போல குளவியிலையும் பெண் குளவி தாங்க கொட்டும். ஆண் குளவிகளை பொறுத்த வரைக்கும் அவைகளுக்கு விஷம் கிடையாது, கொட்டும் திறனும் கிடையாது. ஆண் குளவிகள் இனச்சேர்க்கை முடிஞ்சதோ இறந்துருமா, பிறகு பெண் குளவிகளே கூட்டையும் பாத்துக்குமா. பொதுவா குளவிகள் உயரமான மரங்கள்லையும் இடுப்பு உயர மரங்கள் அப்புறம் மண்ணுல தான் கூடு கட்டுது. குளவிகள் ஆக்ரோஷமா இல்லாத நேரத்துல அரிதாவே மக்களை கொட்டுமா, அதுவும் தற்காப்புக்காக கொட்டும்னு சொல்றாங்க. அதாவது குளவி பறக்கும் பாதைய நாம குறுக்கிடும் போது, குளவியோட கூடு இருக்கும் பகுதிக்கு நெருங்கி செல்லும் போது ஆபத்து நேரிடலாம்னு அவை தாக்கும்னு சொல்றாங்க. குளவி கூட்ட நமக்கே தெரியாம எதர்ச்சையா நாம கலைச்சிட்டோம் அப்படின்னாலோ அல்லது வேற ஏதோ இயற்கை சூழல்ல அது கலைஞ்சிருச்சு அப்படின்னாலோ அங்கிருக்கும் குளவிகள் நம்ம ஆவேசமா தாக்க தொடங்கிடுமா. இப்படி குளவிகள் கொட்டும் பொழுது அவைகளுடைய எண்ணிக்கையினுடைய அடிப்படையில தான் உயிரிழப்பு ஆபத்து நேரிடும் அப்படின்னு சொல்றாங்க. மதுராந்தகம் குருகுலம் பகுதியை சேர்ந்தவங்க லக்ஷ்மி. இவங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்த மரத்துல குளவி கூடு கட்டி இருக்கு. அங்கிருந்து பறந்து வந்து லக்ஷ்மியையும் அவரோட கணவரையும் அப்புறம் அங்கிருந்த சிறுவர்கள் எல்லாத்தையும் இந்த குளவிங்க கடிச்சிருக்கு. குளவிகள் மொத்தமா வந்து கடிச்சதுல லக்ஷ்மி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே இறந்துட்டாங்க. மத்த 4 பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு ஊட்டியில குளவி கொட்டியதுனால 2 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்த சம்பவம் நம்ம எல்லாரையும் அதிர செஞ்சுச்சு. சமீபத்துல கூட கூடலூர்ல குளவி கொட்டியதுனால கேரள இளைஞர் ஒருத்தர் உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிற செய்தி கூட வெளியாகி இருந்துச்சு. இது மாதிரி குளவி கொட்டியதுனால தாய் மகன் உயிரிழப்பு, தந்தை மகள் உயிரிழப்பு, குளவி கொட்டியதுல ஒரே ஊரை சேர்ந்த பலர் காயம், மருத்துவமனையில அனுமதின்னு செய்திகள் தொடர்ச்சியா வந்தவனமே இருக்குது.
பொதுவா ஒரு குளவி கடிக்கும் போது விஷத்தை உடலுக்குள்ள உட்செலுத்துமா. இப்படி குளவியோட விஷம் நம்ம உடலுக்குள்ள போனதை என்ன நடக்கும்னா, உடல்ல இயற்கையா இருக்கிற எதிர்ப்பு சக்தி அதை எதிர்க்குமா. அப்புறம் நமக்கு மூச்சு திணறல், மார்புல வீக்கம், வாந்தி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த விஷம் நுரையீரல் அப்புறம் இதயத்தோட செயல்பாட்டை பாதிக்கலாம்னு சொல்லப்படுது. பொதுவா 10ல இருந்து 15 குளவிகள் ஒன்னா சேர்ந்து கொட்டும் பொழுது உயிரிழப்பு ஏற்படுது. குளவிகள் மாறி மாறி கொட்டும் பொழுது உடல் முழுக்க விஷம் பரவுது. குளவி கொட்டும் இடத்தை தேய்க்கும் போது என்ன ஆகும்னா விஷம் ரொம்ப வேகமா பரவும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல குளவி கடிச்சிச்சுன்னா உடனே அந்த இடத்த வேகமா தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். அல்லது நம்மளோட நெயில்ஸ் மூலியமா நம்ம வந்து அந்த இடத்துல வந்து இன்னும் அதிகமா காயத்தை ஏற்படுத்துவோம். இதனால விஷம் ரொம்ப அதிகமா பரவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. குளவி கொட்டும் போது பாதிக்கப்பட்டவருக்கு பதற்றம் காரணமா ரத்த அழுத்தமும் அதிகரிக்கும் அப்படின்னும் வேளாண் துறை ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இப்படி ரத்த அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது என்ன ஆகும், விஷம் ரத்தம் முழுசுமே பரவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல நம்மளோட மூளையும் முடக்குமா, அப்புறம் இதயத்தை கூட பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால தான் உயிரிழப்பு நேரிடுது அப்படின்னு சொல்றாங்க. உயிரை குடிக்கிற விஷம் கொண்ட குளவிகளிடமிருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு சில தற்காப்பு நடவடிக்கைகளை நாம மேற்கொள்ளணும். அது என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம குளவிகளை பார்த்தாலே உடனே பயம் வந்து என்ன பண்ணுவோம், அந்த குளவியை அடிச்சு கொன்னுடுவோம். அந்த முயற்சி தான் நாம செய்யற முதல் தவறா. ஆமா, ஒரு குளவிய நாம அடிச்சு வீழ்த்திட்டோம் அப்படின்னா அந்த குளவி உடம்புல இருந்து ஒரு வாசனை பரவும். அது அடுத்த குளவிகளுக்கு எச்சரிக்கையை கொடுக்குமா. மற்ற குளவிகளும் கோபத்துல மொத்தமா தாக்க தொடங்கிடும். இந்த சூழல்ல குளவி கூட இருக்க வாய்ப்புள்ள பகுதிகளான மரங்கள், புதர்கள் இல்ல கூரை பகுதிகளை எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாங்க. ஒருவேளை குளவி கூடு தென்பட்டுச்சு அப்படின்னா நாம விலகி இருக்கணும். குளவிகள் இருக்கும் இடங்கள்ல நீங்க விவசாய வேலையை செய்யணும் அப்படின்னா வெள்ளை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு போகலாம்னு சொல்றாங்க. நீண்ட ஆடையை உடுத்தி கொள்ளலாம்னு சொல்றாங்க. பிரகாசமான வண்ண ஆடைகளை தவிர்க்கணும்னு. குளவி நம்ம பக்கத்துல வரும்பொழுது அமைதியா இருக்கணும். உடனே நம்ம பயந்து ஆவேசமா அசைறது, அதை தடுக்க பாக்குறது, அதை அடிக்க போகிறது, இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா அது அந்த குளவிகளை இன்னும் கோபம் மூட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதெல்லாம் விரட்டுறதுக்கு நம்ம பூச்சி விரட்டிய பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. குளவிகள் பெரும்பாலும் சர்க்கரை உணவு வாசனையால தான் ஈர்க்கப்படுமா. அதனால வீட்டுக்கு வெளியே இனிப்பு பொருட்களை நம்ம வைக்கிறது தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குளவிகள் அதிகமா இருக்கும் பட்சத்துல தீயணைப்பு துறைக்கு தகவல் கொடுக்கலாம்னு சொல்றாங்க. குளவி கொட்டுனா என்ன செய்ய வேண்டும் என்றால், முதல்ல நம்ம பாதுகாப்பான இடத்துக்கு போயிடணும். குளவிகள் பெரும்பாலும் கூட்டமாக தான் தாக்கும். முதல்ல முகம் தலைப்பகுதியை தாக்கும் அப்படிங்கிறதுனால சாக்கோ இல்லைன்னா தடிமனான ஆடையில நம்ம தலையை மூடிக்கணுமா. குளவி கொட்டிய பகுதியை சுத்தமான தண்ணீர்ல கழுவணுமா. ஐஸ் கட்டிய அங்க வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குளவி கொட்டின பகுதியில ஐஸ் கட்டிய உடனடியா வைக்கணும்னு சொல்றாங்க. ஒருவேளை குளவி கொட்டி அதோடைய அந்த ஊசி நம்மளோட உடம்பு பகுதியில இருந்துச்சு அப்படின்னா அதை தேய்க்காம மெதுவா எடுத்தணும்னு சொல்றாங்க. நம்மளோட வாய் பகுதியிலேயோ இல்ல கண்கள் அருகிலேயோ கொட்டி இருந்துச்சு அப்படின்னா உடனடியா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அறிவுறுத்துறாங்க.
சிலருக்கு குழவி கொட்டிய 12 மணி நேரத்துக்கு பிறகுதான் உடல் நலம் மோசமடையக்கூடும்னு சொல்றாங்க. 2ல இருந்து 3 முறைக்கு மேல குழவி கொட்டி இருந்துச்சுன்னா தாமதிக்காம உடனடியாக மருத்துவரை சந்திச்சு சிகிச்சை எடுத்துக்கிறதும் சரியான வழின்னு சொல்றாங்க. குழவி கொட்டி உயிர்கள் பறிபோகும் சூழலை முன்னெச்சரிக்கையா இருக்கிறது முக்கியம் அப்படிங்கிறது தான் மருத்துவர்களோட எச்சரிக்கையா இருக்கு.